காப்பொத்த சாதாரணதர மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் அனைத்தும் எதிர்வரும் பதினோராம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் இதுபோன்ற அனைத்து நடவடிக்கைகளும் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் திகதி ஆரம்பமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நிறைவடைய உள்ளது. ரணில் மீது பாயும் அனுரவின் சட்ட நடவடிக்கைகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணை ஆரம்பிக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டகல தகவல் வெளியிட்டுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய வட்டகல, படலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது விக்ரமசிங்கவின் சமீபத்திய அல் ஜசீரா நேர்காணலிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ரணில் மீது மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு சம்பவங்களும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் இடம்பெற்றவையாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. எனவே ரணில் விக்ரமசிங்க முன்னர் அரசியல் பாதுகாப்பை பெற்ற அனைத்து குற்றச்சாட்டுகள் மீதும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் வட்டக்கல உறுதியளித்துள்ளார். தேசபந்துவின் கைதை தடுக்கும் ஜனாதிபதி அனுரவின் டீல் அம்பலம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தம் ஒன்று முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதை தடுப்பதாக முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ஹோமாகம பகுதியில் அண்மையில் நடந்த ஒரு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் அல்லது கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார் என அதன்போது அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ரணவக்க, தேசபந்து ஏன் கைது செய்யப்படவில்லை? டிரான் அலஸ் அவருக்கு பின்னால் இருக்கின்றார். டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் அனுரகுமார எடுக்க மாட்டார். அதுதான் அவரது ஒப்பந்தம் என்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
எனினும் குறித்த நீதிமன்ற உத்தரவின் பின்னர் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகியுள்ளதை அடுத்து அவரை கைது செய்ய அண்மைய நாட்களாக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வந்த போதிலும் அனைத்தும் தோல்வியில் முடிந்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் காரணமாக தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட மாட்டார் என முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். தொண்ணூற்றி ஏழு வயது பாட்டியை கைது செய்து உணவு கூட வழங்காமல் விசாரணை, நாமல் அம்பலப்படுத்தும் விடயம். கைது வேட்டை மூலம் எமது அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச சூளுரைத்துள்ளார். பெண்ணுரிமைகள் பற்றி பேசும் பொழுது தற்போதைய அரசுதான் தொண்ணூற்றி ஏழு வயது பாட்டியை கைது செய்து உணவு கூட வழங்காமல் விசாரணை நடத்தியுள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கொள்கைக்காகவே நாம் அரசியல் நடத்துகின்றோம், மாறாக அதிகாரத்துக்காக அரச பலத்தை பயன்படுத்துவதில்லை, பலவந்தமாக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முற்படுவதும் இல்லை. வெளிநாட்டு சக்திகள் பணம் செலவழித்து கோட்டாபய ராஜபக்சவை பதவி விலக வைப்பதற்கு முற்பட்ட போது கூட அது ஜனநாயக விரோத கோரிக்கை என தெரிந்து மக்களுக்காக கோட்டாபய ராஜபக்ச பதவி துறந்தார். அன்று முதல் இன்று வரை நாம் மக்களுக்காக அரசியல் நடத்துபவர்கள். பொய்கூறி ஆட்சிக்கு வரப்போவதில்லை. நாட்டுக்கு துரோகம் இழைத்ததும் கிடையாது. எனது பாட்டியை கூட விட்டு வைக்கவில்லை, அவரையும் கைது செய்கின்றனர். இது வங்குரோத்து அரசியலின் வெளிப்பாடாகும். எனினும் நாட்டில் உள்ள நீதித்துறை மீது எமக்கு நம்பிக்கை உள்ளது. அதன் மூலம் நிவாரணம் கிட்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரவின் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யானவை, எழுந்துள்ள குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகள் முற்றிலும் பொய்யானது என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில குற்றம் சாட்டியுள்ளார். சர்வஜன அதிகார கட்சியின் காரியாலயத்தில் நடைபெற்ற வேட்புமனு தாக்கல் வழங்கல் தொடர்பான நேர்காணலில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சகல தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யானவை என்பதை மக்கள் தற்பொழுது விளங்கிக் கொண்டுள்ளார்கள். அரசாங்கத்தால் மிதமிஞ்சிய பொய்யால் மக்கள் கடும் அதிருப்தியடைந்துள்ளார்கள். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் பொய்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் கற்பிப்பார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பொருளாதார கொள்கை என்பதொன்று கிடையாது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையாக விமர்சித்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து வெளியேறுவதாக குறிப்பிட்டார். ஆனால் தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கைகளை எந்தவித மாற்றமும் இல்லாமல் நடைமுறைப்படுத்துகின்றார்.
நாணய நிதியத்தை தஞ்சமடைந்து புகழ் பாடுகிறார். தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார கொள்கை எவ்வாறானது என்பதை கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. நாட்டை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது தெரியாமல் அரசாங்கம் தற்பொழுது தடுமாற்றமடைந்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலூடாக எமது பலத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவோம். அரசாங்கம் மக்களுக்கு பல பொய்யான வாக்குறுதிகளை வழங்கியது, இதுவே எம்மை வெற்றி பெறச் செய்யும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படலாம். புதிய ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தே தெரிவு செய்யப்படுவார் என்கிறார் வஜிர. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணையாவிட்டாலும் பத்தாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தே தெரிவு செய்யப்படுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். அது ஜனநாயக ரீதியாகவோ அரசமைப்பு ரீதியாகவோ அல்லது பொருளாதார நெருக்கடியின் மூலமாகவோ இடம்பெறலாம். இந்த ஆண்டின் இறுதியில் மீண்டும் கடும் பொருளாதார நெருக்கடியை இலங்கை எதிர்கொள்ள நேரிடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மகளிர் தின நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், கடந்த ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பெண்கள் தொடர்பான பிரகடனம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அது மாத்திரமன்றி நாட்டுக்கு தேவையான பல்வேறு சட்டங்கள் அவரால் முன்வைக்கப்பட்டன. பொருளாதார அபிவிருத்தி சட்டம், ஊழல் எதிர்ப்பு சட்டம், கடனை எவ்வாறு மீளச் செலுத்துவது என்பதற்கான தேசிய கொள்கை சட்டம் என்பன அவற்றில் குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறான சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட போது சர்வதேச நிதி நிறுவனங்கள் அனைத்தும் பெண்களின் பங்கேற்புடனான அபிவிருத்தி திட்டங்களில் பணம் பாதுகாக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளனர். அதற்கமைய அந்த சட்டங்களில் பெண்களுக்கு பெருமளவில் முன்னுரிமை அளிக்கப்பட்டிருந்தது. இவற்றில் மத்திய வங்கி சட்டமும் உள்ளடங்குகின்றது. இவற்றுக்கு புறம்பாக செயல்பட முடியாது. ஐக்கிய தேசிய கட்சி ஒரே ஒரு ஆசனத்தை பெற்றபோது அதன் அரசியல் பயணம் முடிந்துவிட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அந்த ஒரு ஆசனமே வங்குரோத்தடைந்திருந்த நாட்டை அதிலிருந்து மீட்டது என்பதை நினைவுபடுத்துகின்றேன். ஆனால் தற்பொழுது அந்த ஒரு ஆசனமும் இல்லையே, இப்பொழுது என்ன செய்வீர்கள் என்று என்னிடம் ஒருவர் கேட்டார். ஒரு ஆசனத்தை வைத்துக்கொண்டு ஜனாதிபதியானதை போன்று ஆசனமின்றியும் ஜனாதிபதியாக முடியும் என்று நான் பதிலளித்தேன். தேசிய கொள்கை பொறிமுறையுடன் பயணிக்கக்கூடிய பாதை ஐக்கிய தேசிய கட்சிக்கு காணப்படுகின்றது. எனவே ஒரு ஆசனம் கூட இல்லையே என்று பயப்பட தேவையில்லை. சிறப்பாக செயல்பட்டால் பத்தாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியால் உருவாக்க முடியும். ஒரு ஆசனத்தை கொண்ட நாமும் மூன்று ஆசனங்களை கொண்டிருந்த ஜேவிபியும் ஜனாதிபதிகளை பெற்றோம். ஆனால் எம்மிலிருந்து பிரிந்து சென்ற அதிக ஆசனங்களை கொண்டிருந்தவர்களால் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் அது முடியாமல் போனது. அவர்களுடன் ஒன்றிணையாவிட்டாலும் பத்தாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தே உருவாகும். அது ஜனநாயக ரீதியிலோ அரசமைப்பு ரீதியிலோ அல்லது பொருளாதார நெருக்கடியிலோ இடம்பெறலாம்.
நான் அறிந்த வகையில் இந்த வருடத்தின் இறுதியில் நாட்டில் மீண்டும் கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும். ஜேவிபி கூறும் எழுபத்தி ஏழு ஆண்டுகால சாபத்தில் தேங்காய் எண்பது ரூபாவாகும். உப்பு பக்கெட் நூறு ரூபாய் மாத்திரமே. ஆனால் இன்று தேங்காய் இருநூத்தி முப்பது ரூபாய், உப்பு இருநூத்தி எண்பது ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜே ஆர் ஜெயவர்தன அனைவருக்கும் மோட்டார் சைக்கிள் மற்றும் ஓட்டோ யுகத்தை தோற்றுவித்தார். ஆனால் இன்று ஓட்டோவின் விலை இருபது லட்சம் ரூபாவாகும். பாரதூரமான அவல நிலையை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.